அன்புக்குரிய நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு வந்திருக்கிறது திருப்பரங்குன்றம் கோயிலுக்கு பின்னாடி இருக்கிற ராக்கட் கேவ் டெம்பிளுக்கு, அதாவது கல்வெட்டு குகை கோயிலுக்கு. வாங்க உள்ளே போய் பார்க்கலாம்.
இந்த குடைவரை கோவிலானது தமிழ்க்கடவுளாகிய முருகப்பெருமானின் முதல் படை வீடாகிய மதுரை திருப்பரங்குன்றம் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் இருந்து சுமார் இரண்டு கிலோமீட்டர் தொலைவில் கிரிவலம் செல்லும் பாதையில் அமைந்துள்ளது. இது திருப்பரங்குன்றம் கோவிலின் தெற்கு திசையில் அமைந்திருப்பதால் இப்பகுதியை தென்பரங்குன்றம் என்றும் இக்கோவிலை தென்பரங்குன்றம் சமண குகைகள் மற்றும் உமையாண்டார் குகை கோவில் என்றும் அழைக்கிறார்கள். அங்க மலை மேல உச்சியில தெரியுது பாத்தீங்களா, அதுதான் அருள்மிகு காசி விஸ்வநாதர் கோவில். நாம மொத இந்த குடைவரை கோவிலை சுத்தி பார்த்துட்டு அதுக்கப்புறமா காசி விஸ்வநாதர் கோவிலுக்கு போய் தரிசனம் பண்ணலாம். சரியா நண்பர்களே? ஆடி மாச காத்து பலமா வீசுதுங்க. அந்த சத்தத்தை கேட்டீங்கனாலே உங்களுக்கு தெரியும். ஆடியில காத்தடிச்சா ஐப்பசியில் மழை அடிக்கும், ஆறு குளம் ஊத்தெடுக்கும் அன்பு மகனே. நாலு தசை திறந்திருக்கு, நடக்கிற தெம்பிருக்கு, முன்னே நீ எட்டு வையடா முத்து மகனே. மனசு மருகி மயங்காதே, உலகம் பெருசு மறவாதே. அன்புக்குரியவர்களே, நாம் இப்போது இந்த குகை கோவிலின் வரலாற்றை தெரிந்து கொள்ளலாம் வாருங்கள். இக்குடைவரையானது கிமு முதலாம் நூற்றாண்டில் சங்ககால பாண்டிய மன்னர்கள் காலத்தில் திகம்பர சமண துறவிகளுக்காக, அதாவது ஜெயின் துறவிகளுக்காக அமைக்கப்பட்டது ஆகும். பின்னர் கிபி எட்டாம் நூற்றாண்டில் மதுரை பாண்டிய மண்ணில் சமணம் தளர்ச்சியடைந்து சைவம் வளர்ச்சி அடைந்த போது இந்த சமண குகை கோவிலானது உமையாண்டார் கோவிலாக மாற்றப்பட்டது. அதன் பிறகு கிபி ஆயிரத்தி இருநூத்தி பதினாறு முதல் ஆயிரத்தி இருநூத்தி முப்பத்தி எட்டு வரை மதுரையை ஆண்ட பிற்கால பாண்டிய மன்னரான மாறவர்மன் சுந்தர பாண்டியன் என்பவரின் ஆட்சி காலத்தில் சைவ சமய புரவலரான பிரசன்ன தேவர் என்பவர் அந்த பாண்டிய மன்னரின் பெயரிலேயே இவ்விடத்தை சுந்தர பாண்டீஸ்வரர் கோவிலாக மாற்றி அமைத்தார் என்று இக்குகையில் உள்ள தமிழ் பிராமி கல்வெட்டுகளில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் இக்கோவிலின் பராமரிப்புக்காக மன்னன் மாறவர்மன் சுந்தரபாண்டியன் புளிங்குன்றூர் என்னும் கிராமத்தை தானமளித்த செய்தி இக்குடைவரை கோவிலின் கிழக்கு சுவற்றில் கல்வெட்டாக பதியப்பட்டுள்ளது. இந்த கல்வெட்டில் குறிப்பிடப்பட்டுள்ள புளிங்குன்றூரே மதுரை தனக்கன்குளம் அருகில் உள்ள வேடர் புளியங்குளம் என்று தமிழ் வரலாற்று ஆய்வாளர்கள் கூறுகின்றனர்.
மற்றொரு கல்வெட்டில் கிபி ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு மூன்றாம் குலோத்துங்க சோழனிடம் இருந்து மதுரையை கைப்பற்றிய இரண்டாம் சுந்தர பாண்டிய மன்னனை பற்றி குறிப்பிடப்பட்டுள்ளது. அந்த கல்வெட்டு அந்த பாண்டிய மன்னனை சோநாடு வழங்கிய சுந்தர பாண்டியன் என்று குறிப்பிடுகிறது. அதாவது மூன்றாம் குலோத்துங்க சோழனின் மகனான மூன்றாவது ராஜாதிராஜ சோழனுக்கு சோழ ராஜ்யத்தை அன்பளிப்பாக வழங்கிய சுந்தர பாண்டியன் என்னும் பொருளில் இது குறிப்பிடப்பட்டுள்ளது. இதுபோக அக்காலத்தில் பாண்டிய நாட்டில் நிலவிய வரி வசூல் முறையான புரவு வரித்திணைக்களம், அதாவது வரி அலுவலகத்தை பற்றியும் இக்கோவிலின் கல்வெட்டில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த குடைவரை கோவிலுக்கு முன்னால் ஒரு கிணறு இருக்கிறது. அதை பாண்டியன் கிணறு என்று குறிப்பிடுகிறார்கள். அதை பாருங்கள் எனது அன்பு நேயர்களே. இந்த குடைவரை கோவிலை இந்திய அரசாங்கத்தின் மத்திய தொல்லியல் துறையானது கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டில் தேசிய முக்கியத்துவம் வாய்ந்த பழங்கால நினைவு சின்னமாக அறிவித்து அன்று முதல் பராமரித்து வருகிறது. இந்திய தொல்லியல் துறையின் சார்பாக இங்கு வைக்கப்பட்டுள்ள பலகையை பாருங்கள். இன்னும் உமையாண்டார் குகை கோவிலை திறக்கலங்க. தொல்லியல் துறை சார்பா ஒரு சாரை இன்சார்ஜா போட்டிருக்காங்களாம். அவர்கிட்ட தான் சாவி இருக்காம். அவர் வந்து இந்த கதவை திறந்தா தான் நாம் உள்ளே போய் பார்க்க முடியும். சரி வாங்க நண்பர்களே, நாம் அது வரைக்கும் வெளியே இருக்கிற சிற்பங்களை சுற்றி பார்க்கலாம். இந்த குடைவரை கோவிலின் வெளிப்புறத்தின் ஒரு பக்கத்தில் முழுமுதற் கடவுளாம் ஸ்ரீ விநாயகப் பெருமானும் இரண்டு சமணத்துறவிகளும் சிற்பங்களாக வடித்து வைக்கப்பட்டுள்ளனர். அதை பாருங்கள் நண்பர்களே. மற்றொரு புறம் நரிகளை பரிகளாக்கிய மாணிக்க வாசகர் அமர்ந்த நிலையிலும் மந்திரமாவது நீரு என்று தொடங்கும் அருமையான திருநீற்று பதிகத்தை பாடி மதுரையை ஆண்ட கூன்பாண்டிய மன்னனின் வெப்பு நோயை நீக்கிய திருஞான சம்பந்தரும், பாம்பு தீண்டி மாண்ட அப்பூதி அடிகளின் மகனை இறைவனை மனமுருகி பாடி மீண்டும் உயிர் பெறச் செய்த அப்பர் என்னும் திருநாவுக்கரசரும், இந்த இரண்டு பேர்களுக்கு நடுவில் இவ்விடத்தை சுந்தரபாண்டீஸ்வரர் கோவில் என்று பெயர் மாற்றிய பதிமூன்றாம் நூற்றாண்டில் வாழ்ந்த சைவ சமய புரவலரான பிரசன்ன தேவரும் மற்றும் காசி மாநகரின் காவல் தெய்வமாகிய ஸ்ரீ பைரவர் ஆகியோரது சிலைகளும் இங்கு சிற்பங்களாக வடித்து வைக்கப்பட்டுள்ளன. அந்த அழகினை பாருங்கள் நண்பர்களே.
எனது அன்புக்குரிய நேயர்களே, தொல்லியல் துறை சார்பில் இன்சார்ஜாக இருக்கிற சார் வந்து அந்த கதவை திறந்துட்டாரு. வாங்க இப்போ நாம் உமையாண்டார் குகை கோவிலுக்குள்ளே போய் அங்கே இருக்கிற தெய்வங்களை தரிசிக்கலாம். உமையாண்டார் குகை கோவிலுக்கு உள்ளே மண்டபத்தின் நடுவில் தில்லையில் கூத்தாடும் அந்த நடராஜ பெருமானின் சிற்பம் உள்ளது. நடராஜ பெருமானின் சிற்பத்தில் அவரது மார்புக்கு கீழுள்ள பகுதிகள் முற்றிலுமாக இல்லை. நடராஜ பெருமானின் பாதம் இருக்க வேண்டிய இடத்துக்கு கீழே அசுரன் முயலகனின் சிற்பம் உள்ளது. அருகில் சிவகாமி அன்னையின் சிற்பம் தலை சிதைந்த நிலையில் உள்ளது. நடராஜர் சிற்பத்தின் மேல்புறத்தின் பக்கவாட்டுகளில் முழுமுதற் கடவுள் விநாயகப் பெருமான் மற்றும் தமிழ் கடவுள் முருகனின் சிற்பங்களும், இடப்புறத்தில் ஸ்ரீ வள்ளி தெய்வானை சமேத முருகப்பெருமான் காட்சியளிக்கும் சிற்பங்களும் உள்ளது. இது தவிர நடராஜரின் சிற்பத்துக்கு கீழே ஈசனால் அம்மையே என்று அழைக்கப்பட்ட காரைக்கால் அம்மையாரின் சிற்பமும் உள்ளது. உமையாண்டார் குகை கோவிலின் உள்ளே வலப்புறத்தில் சிறிய இருட்டான குகை ஒன்று இருக்கிறது.
என்ன தெரிகிறது? அது ஒண்ணுமில்ல.
இந்த குகைக்குள் அர்த்தநாரீஸ்வரரின் சிற்பம் காணப்படுகிறது. சமண துறவிகள் இங்கு வாழ்ந்தபோது செதுக்கப்பட்ட தீர்த்தங்கரர் உருவத்தை மாற்றம் செய்து அர்த்தநாரீஸ்வரரின் உருவத்தையும் அதன் பின் நந்தியின் உருவத்தையும் செதுக்கியுள்ளனர். அர்த்தநாரீஸ்வரரின் தலைக்கு மேலே அசோக மரத்தின் சுருள் சுருளான கிளைகள் இன்றும் காணப்படுகின்றன. இக்குடைவரை கோவிலின் பல்வேறு இடங்களில் தமிழ் பிராமி எழுத்துக்களில் கல்வெட்டுக்கள் எழுதி வைக்கப்பட்டுள்ளது. அவை உங்கள் பார்வைக்கு. இந்த குடைவரை கோவிலில் உள்ள கலைநுணுக்கமான சிற்பங்கள் பார்ப்பதற்கு மிகவும் அழகாக இருக்கின்றன.
கல்லிலே கலைவண்ணம் கண்டான், கல்லிலே கலைவண்ணம் கண்டான், இரு கண் பார்வை மறைந்தாலும் காணும் வகை தந்தான். கல்லிலே கலைவண்ணம் கண்டான், கல்லிலே கலைவண்ணம் கண்டான், இரு கண் பார்வை மறைந்தாலும் காணும் வகை தந்தான். கல்லிலே கலைவண்ணம் கண்டான். எனது அன்புக்குரியவர்களே, வரலாற்று சிறப்புமிக்க உமையாண்டார் குடைவரை கோவிலை சுத்தி பார்த்து முடிச்சாச்சு. வாங்க நாம இப்ப வெளியே போகலாம். இவ்விடம் மரங்கள் நிறைந்த மலைக்குன்றாக இருப்பதால் இங்கு ஸ்ரீ ராமபிரானின் வானரசேனையும் ஸ்ரீ ஆஞ்சநேயரின் அம்சமுமாகிய குரங்குகள் நிறைய இருக்கின்றன. இங்க இருக்கிற மற்றொரு சிறப்பம்சம் என்னன்னா மழைநீர் சேகரிப்பு முறைங்க. பல்வேறு குழிகளை வெட்டி மழைக்காலத்துல பெய்யிற தண்ணீரை அந்த குழிகள் மூலமா நேரா பாண்டியன் கிணறுக்கு போற மாதிரி இவங்க வடிவமைச்சிருக்காங்க. இதன் மூலமா பண்டைக்கால தமிழர்கள் மழைநீர் சேகரிப்புக்கு எவ்வளவு முக்கியத்துவம் தந்திருக்காங்கன்னு நம்மளால தெரிஞ்சிக்க முடியுது. அன்பு நேயர்களே, தென்பரங்குன்றம் மலை உச்சியில இருக்கிற ஸ்ரீ காசி விஸ்வநாதர் கோவிலுக்கு போற பாதை இதுவான்னு தெரியல. சரி வாங்க போய் பார்ப்போம். இங்க பாருங்க, நாகாத்தம்மனோட புற்று இருக்கு. சரி அப்படியே நாகாத்தம்மனை கும்பிட்டுக்கலாம். இங்க ஒரு படிப்பாதை போகுது. இந்த படி வழியா போனா ஸ்ரீ காசி விஸ்வநாதர் கோவிலுக்கு போகுதான்னு பார்ப்போம் வாங்க. இல்லையே, படிப்பாதை முடிஞ்சிருதேங்க. இங்க ஒரு ஆஞ்சநேயர் சிலை இருக்கு. சரி ஆஞ்சநேயரை கும்பிட்டுக்கலாம். ஸ்ரீ ராமபக்தர் திருவடிகளே போற்றி. ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஆஞ்சநேயா. ஆக்சுவலாக ஸ்ரீ காசி விஸ்வநாதர் கோவிலுக்கு போகிறதுக்கு இது வழி இல்லையாம்ங்க. மெயின் ரோட்டுக்கு போய் ஒரு கிலோமீட்டர் தாண்டி போனால் சுமார் எழுநூற்றி ஐம்பது படிக்கட்டுகள் இருக்கிற ஒரு மலை வருமா. அந்த படி வழியாக ஏறி போனால் ஸ்ரீ காசி விஸ்வநாதர் கோவிலுக்கு போகலாம்னு இந்த ஆஞ்சநேயர் சிலை பக்கத்தில் உட்கார்ந்துருக்கிற ஒரு நபர் சொன்னாருங்க. இந்த உமையாண்டார் குகை கோவிலை ஒட்டியே ஈகோ பார்க் இருக்குங்க. அங்கே ஸ்கூலில் படிக்கிற சின்ன குழந்தைங்க சுற்றுலாவுக்கு வந்திருந்தாங்க. அதை பார்க்குறப்ப எனக்கு என்னோட பள்ளி பருவ ஞாபகம் வந்துருச்சு.
ராஜா சின்ன ரோஜாவோடு காட்டுப் பக்கம் வந்தானாம். கூட ஒரு ரோஜா கூட்டம் கூட்டிக்கிட்டு போனானாம். சந்தோஷ காத்து உல்லாச கூத்து சங்கீத பாட்டு சொன்னானாம். கிளைகளின் மேலே கருங்குயில் கூட்டம் இலவசமாக நவ இசை பாட. ஒரு குரங்கு வேணும் மாமா அதை புடிச்சு தாங்க ஆமா, ஒரு குரங்கு வேணும் மாமா அதை புடிச்சு தாங்க ஆமா. எனது அன்பு நேயர்களே, முதல் சங்கம், இடைச்சங்கம், கடைச்சங்கம் என்ற மூன்று தமிழ் சங்கங்களை மதுரையில் அமைத்து இயல், இசை, நாடகம் என்னும் முத்தமிழையும் வளர்த்த மதுரை மாநகரின் சிறப்புக்கு சிறப்பு சேர்க்கும் ஒரு கலை வடிவம் இந்த உமையாண்டார் குடைவரை கோவில் என்றால் அது மிகையாகாது. உமையாண்டார் குடைவரை கோவிலை பற்றின வீடியோவை இதோட முடிச்சுக்கலாம். தென்பரங்குன்றம் மலை உச்சியில் இருக்கிற ஸ்ரீ காசி விஸ்வநாதர் கோவிலை பற்றி தனி வீடியோவாக போடுறேன். அன்பு நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க. வீடியோவை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்க. வீடியோவை பற்றின உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்க. மறக்காமல் என்னுடைய யூடியூப் சேனலாகிய வாமனனின் கால் போன போக்கிலேவிற்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. என்னுடைய முந்தைய வீடியோக்கள் அனைத்தையும் தனித்தனி பிளேலிஸ்ட் ஃபோல்டர்களாக தொகுத்து அதன் லிங்க்ஸை இந்த வீடியோவின் டிஸ்கிரிப்ஷனில் தந்திருக்கிறேன். இதுவரை பார்க்காதவர்கள் அந்த வீடியோக்களையும் பார்த்து எனது சேனலுக்கு தங்களது நல்லாதரவை தாருங்கள். தென்பரங்குன்றம் மலை உச்சியில் உள்ள ஸ்ரீ காசி விஸ்வநாதர் கோவிலை பற்றிய வீடியோவுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் அனைவரிடம் இருந்தும் நன்றி கூறி விடைபெறுவது உங்கள் நண்பன் வாமனன். கல்லிலே கலைவண்ணம் கண்டான்.